என்ன சொன்னாங்க? இன்னைக்கு வந்து ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் போய் ஒரு எம்எல்ஏ கிளிப்பானான்னு கேட்டாங்க. டேய், கிளிக்கிறமா இல்லையா? இப்ப கிளிக்கிறமா இல்லையா? சரி, பாரதிய ஜனதா கட்சியில எம்எல்ஏ 4 பேர் இருக்காங்க சட்டமன்றத்தில். என்ன கிழிச்சாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். அந்த 4 பேரும் இந்த கொங்கு நாட்டுக்கு என்ன கிழிச்சாங்க சொல்லுங்க பாப்போம். இப்படி எவ்வளவுதான் எப்படி கேவலப்படுத்தலாம் என்று கேவலப்படுத்தி இருக்கிறார்கள். தொழில வந்து கொங்கு நாட்டில் இருக்கிற அத்தனை தொழிலும் இன்னைக்கு மோசமா இருக்கு. ஜவுளி தொழிலா இருந்தாலும் சரி, லாரி தொழிலா இருந்தாலும் சரி, ரிக்கா இருந்தாலும் சரி, கோவையை சுற்றி இருக்கிற இன்ஜினியரிங் தொழிலா இருந்தாலும் சரி, அல்லது கோழிப்பண்ணையா இருந்தாலும் சரி, எல்லா தொழிலுமே மோசமா இருக்கு. யாருமே தங்களுடைய வாரிசை அந்த தொழிலை ஈடுபடுத்த விரும்பவில்லை. அதான் இன்றைக்கு உள்ள நிலைமை. அப்படிப்பட்ட நிலைமையிலே இன்றைக்கு தொழிலை பாதுகாப்பதற்காக பல்வேறு விஷயங்களை செய்யணும். ஜவுளி தொழில் அழிதுன்னு சொன்னா கண்டிப்பா அரசினுடைய கொள்கை தான் காரணம், ஒன்றிய அரசினுடைய கொள்கை தான் காரணம். திருவிளையாடல்ல நாகேஷ் சொல்லுவார், குறை சொல்லியே பெயர் வாங்க முயற்சிக்கிற புலவர். குறை சொல்லியே பெயர் வாங்குற முயற்சி செய்கிற புலவர் ஒருத்தர் இப்ப தமிழ்நாட்டில் அரசியல்வாதியா மாறி இருக்கார். குறை சொல்றதுதான் அவருக்கு வேலை, ஆக்கப்பூர்வமா ஒன்றும் செய்ய மாட்டார். ஒன்றிய அரசு ஜவுளி கொள்கையில திருத்தம் கொண்டு வரணும்னு சொன்னா அவர் போய் செய்யணும், அதை செய்யறது கிடையாது. இப்படி பல்வேறு டோல்கேட் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு டோல்கேட் எடுத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டில் 60 டோல்கேட் இருக்கு. 6500 கிலோமீட்டர் தான் சாலை இருக்கு, அதுக்கு 60 டோல்கேட். மகாராஷ்டிரால 76 டோல்கேட் இருக்கு, ஆனா அங்க 18,000 கிலோமீட்டர். தமிழ்நாடு மாதிரி 3 மடங்கு சாலை நீளம் இருக்கு. ஆனா டோல்கேட் பார்த்தீங்கன்னா 76 தான் இருக்கு, நம்மளை விட கொஞ்சம் மேலதான் இருக்கு. பெருந்துறையில நின்று கொண்டு பெருந்துறை சிப்காட்டினுடைய சாயக்கழிவு பிரச்சனையை பேசாமல் இறங்க முடியாது. கடந்த 2009ஆம் ஆண்டிலிருந்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம் இந்த சாயக்கழிவு பிரச்சனையிலே மக்களுக்கு விடுதலை வேண்டும் என்று. சாயக்கழிவு பிரச்சனையும் தீர்க்க மாட்டேங்கிற, எய்ம்ஸ் மருத்துவமனையும் பெருந்துறைக்கு கொண்டு வர மாட்டேங்கிற, இதையும் பண்ண மாட்டேங்கிற, அதையும் பண்ண மாட்டேங்கிற, இப்படி எதுவுமே பண்ணாம. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேன்சர், கொங்கு மண்டலத்தில் 21 தனியார் கேன்சர் ஹாஸ்பிட்டல்.
தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலத்தில் தான் அதிகம். 21 புற்றுநோய் மருத்துவமனை. அப்ப என்ன காரணம்? புற்றுநோய் அந்த அளவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு சாயக்கழிவு தான் காரணம். அதற்கான தீர்வை காண்பதற்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் அந்த முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். 45% மேல ஜிடிபியில கொங்கு நாடு தமிழ்நாட்டுக்கு கொடுக்குது. 45% மேல. நான் என்ன கேட்கிறேன்னா, கடந்த 10 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்கள் கவர்னரோட பிரச்சனைனால எல்லா பல்கலைக்கழகமும் செயலிழந்து கிடக்குது. போன வாரத்தில் பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கு நான் செனட் உறுப்பினராக அந்த மீட்டிங் போயிருக்கேன். செனட் மீட்டிங்கே நடத்த முடியல. துணைவேந்தர் கிடையாது, மெயின் பொறுப்பில் ஆட்கள் கிடையாது. கடைசியில் அந்த செனட் மீட்டிங்கை தள்ளி வச்சுட்டு வந்துட்டோம். நடத்த முடியாது. செனட் மீட்டிங்கே நடக்கலன்னு சொன்னா பல்கலைக்கழகம் எப்படி நடக்கும்? அப்ப மாணவர்கள் என்ன ஆவாங்க? இப்படி பல்வேறு பிரச்சனைகள் கவர்னர் பிரச்சனைகள் பண்றதுனால நம்முடைய மாணவர்களுடைய படிப்பு கெட்டு போகுது, மாணவர்களுடைய எதிர்காலம் இன்றைக்கு வீணாக போகின்றது. அதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய அந்த அவசியம். இப்ப 12ஆம் தேதி சட்டமன்றம் எல்லாருமே யார் பார்க்கிறவங்க எல்லாம் ஆளுநர் என்ன பண்ண போறாரு, ஆளுநர் என்ன பண்ண போறாரு, இந்த கேள்வி தான் கேட்கிறாங்க. 12ஆம் தேதி வருவாரா, வந்த உடனே போயிடுவாரா, முழுசா இருப்பாரா, இப்படி பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு யாரும் சொல்ல முடியாது. நல்லது நடக்க வேண்டும் என்று நாம் இந்த நேரத்தில் ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.